இந்நூலை நினைவில் ஒளிரும் ஜிமிக்கி கம்மல் என்கிற இந்த கவிதை தொகுப்பை வெளியிடுமாறு எழுத்தாளர் படைப்பாளர் திருமிகு எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். இந்நூலை பெற்றுக்கொள்ள மக்கள் செல்வன் திருமிகு vijay sethupathi அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அவருக்கு அறிமுகம் வேண்டியதில்லை, பட் ஒன்னே ஒன்று மட்டும், இவரோட திரைப்படங்கள்ல நிறைய படங்கள் வந்து நம்ம எல்லாருக்கும் பிடிச்சிருந்தாலும் என்ன வந்து பொதுவாக பாதிச்ச ஒரு படம், அதாவது நாங்கள் எல்லாரும் சேர்ந்து விவாதிச்ச ஒரு படமாக அமைஞ்சது வந்து மலையாளத்தில் வெளியான 19 Class 1A, அதாவது freedom of expression and speech fundamental ரைட்ல இருக்க ஒரு அடிப்படையான விஷயம். நம்ம எல்லாருக்கும் தெரியும். மறைந்த எழுத்தாளர் கௌரி லங்கேஷ் அவர்கள் நமக்கு நினைவிருக்கலாம். ஸோ அவரை பற்றி, அதாவது அவரை அதை கதையினுடைய கரு வந்து அதோட மையமா இருந்து கௌரி சங்கர் அப்படிங்கிற ஒரு பாத்திரத்தை ஏற்று அவர் நடித்த மிக முக்கியமான ஒரு திரைப்படமா நாங்கள் அதை பார்த்தோம். இன்னும் சொல்ல போனா எங்க யூனிவர்சிட்டிலலாம் அதை ஸ்க்ரீன்ஸ் பண்ணி டிஸ்கஷன் பண்ணிலாம் செஞ்சோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சமூக தாக்கத்தை ஏற்படுத்துகிற திரைப்படங்கள்ல நடிச்சிட்டு இருக்க மக்கள் செல்வன் திரைக்கலைஞர் திருமிகு vijay sethupathi அவர்களை உங்களோடு பேச அன்போடு அழைக்கிறோம்.
இல்லை சார், நான் சும்மா பேசுகிறேன் சார், வந்து சேர்ந்துக்கோங்க. முதல்ல இங்கே வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம். நந்திராலா சார் ஆரம்பிக்கும் போது இது ஒரு ஆச்சரியமான ஒரு கூட்டம்னு சொன்னார். அந்த ஆச்சரியம் அவர் பேச தொடங்குலேருந்து ஆரம்பிச்சிச்சு நான் நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமான ஒரு பேச்சு சார். நான் இங்கே வந்து வரவேற்புரை பேச தான் நான் கூப்பிட்டுருந்தாங்க. நான் வரும்போது சரி ஓகே, ஒரு அட்டென்ஷனுக்கான ஒரு முகமாக தான் உள்ளே வந்தேன். வந்து கொஞ்ச நேரத்தில் நம்ம இங்கே இருக்க வேண்டிய ஆள் இல்லை, பார்வையாளர் இடத்துல இருக்க வேண்டிய ஆள்னு நான் நினச்சேன். அப்புறம் நந்தாலா சார் பேச ஆரம்பித்து, அப்புறம் எஸ்ரா சார் பேச ஆரம்பிக்கும் போது நான் முடிவு பண்ணிட்டேன், நான் இப்போது மாணவனாக மெல்ல மாறிக்கொண்டே இருக்கிறேங்கிற ஒரு தருணத்துக்கு போயிட்டேன். அது வாழ்க்கையில் சில பேருக்கும் நமக்குமான உறவுகள் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு தொடர்பு ஏற்படுத்துது. நம்ம அது நம்முடைய ஆழ் மனதிலிருந்து ஒரு வேட்கையிலேருந்து அதை தொடர்ந்து தான் நம்புகிறேன். ஏன்னா நான் இதுவாக ஆகணும், எனக்கு இது வேணும். இப்போ சின்ன வயசில் அப்பாவோ உடன் பிறந்தவர்களோ நண்பர்களோ நம்ம விருப்பப்பட்டதை கேட்போம், நமக்காக அவங்களால முடிஞ்சதை வாங்கி கொடுப்பாங்க.
ஒரு ஒரு வயசுக்கு அப்புறம் எதையாவது செய்யணும், இல்லை எதையாவது சாதிக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு அறிவு வேணும் அப்படின்னு போது அதுக்கான ஆசான்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து யாரோ ஒருத்தர் எங்கேருந்து ஒருத்தர் வந்து நம்மளோட அறிவு குளத்தில் ஒரு கல்லை போட்டு கொஞ்சம் கலர் அடிச்சுட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அது கொஞ்ச நேரத்தில் அது தெளிவு பெறும்னு நான் நம்புகிறேன். அப்படி என் வாழ்க்கையில் வந்து நிறைய ஆசான்கள் வந்து மிக முக்கியமானவர் வந்து திரு சீனுராமன் சார். அந்த ஆசான் வந்து எனக்கு முதல்ல வாய்ப்பு கொடுத்து என்னை ஒரு ஹீரோவாக்குனதாக இருக்கட்டும், இன்றைக்கி என்னை மறுபடியும் இந்த கவிதை தொகுப்பு வெளியீட்டுக்கு என்னை கூப்பிட்டு வந்து செய்து கவிதை படுறா, அதில் நிறைய பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது, வாழ்க்கை புரியும் அப்படின்னு என்னை திரும்பவும் மாணவன் ஆக்கியிருக்காரு. அது ரொம்ப நன்றி சார். இங்கே கவிதை படித்தார். நான் படித்த போது எனக்கு சார் என் ஆஃபீஸுக்கு வந்த போது வந்து எனக்கு கவிதை புரியல, நிஜமாக புரியல, ஏன் எளிமையாக இல்லைன்ற கேள்வி எனக்கு இருந்தது. ஆனால் அதை எனக்கு சரியாக படிக்க தெரியல, எனக்கு சரியாக பார்க்க தெரியலங்கிறத நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப அழகாக பாடம் எடுத்தாங்க. அந்த அந்த இந்த வகுப்பறையில் நான் ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை நான் செலவழித்தேன். பருவ வயதில் நம்ம காதலிக்கிற பெண்ணோடு இருக்கிற நேரம் போகிறதே தெரியாதுமாங்க, அந்த மாதிரி இருந்தது சார். ரொம்ப நன்றி சார். மிக பிரமாதமான ஒரு ஸ்பீச் சார். நான் வந்து பிரார்த்தனை தீர்ந்து போகிறதுக்கு முன்னாடி கற்பூரம் கரைஞ்சிடக்கூடாதுன்னு ஏங்கிறது போல எங்கிட்டே இருந்தேன் சார். நான் மிக பிரமாதமாக இருந்தது சார். ஒருத்தர் படிக்கும்போது பட்ஜெட்டை சொல்கிறாரு, மல்யுத்த வீராங்கனை மேற்கோள் காட்டி பேசுகிறாரு, சமகாலத்தோடு பேசுகிறாரு, முன்னாடி போகிறாரு நந்தலாலா சார். விஸ்வா சார் பேசும்போது அப்படியே கவிதை எடுத்து பின்னாடி போகிறார், சங்ககாலத்துக்கு போயிடுறாரு. ஸோ இந்த டைம் ட்ராவல் இருக்கு இல்லையா, இது என் கண் முன்னாடி நிகழ்றதை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஒரு விஷயம் வந்து அது புரியும் போது அந்த நான் நம்புவேன். என் நண்பர் ஒருத்தர் மணிகண்டன் சொன்ன நினைக்கிறேன், இப்போ மூளைங்கிறது ஒரு மிகப்பெரிய இந்த உலகத்தை போல இருக்க இடம்னு வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம பயன்படுத்துகிற இடத்துல மட்டும் நம்ம விவசாயம் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. நீங்கள் படிக்க படிக்க உலகம் புரிய புரிய நீங்கள் அந்த இடத்த பெருக்கிக்கிட்டே போறீங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அந்த மூலையில் விவசாயம் பண்ணுறதுக்கும் இடத்த பிடிக்கிறதுக்கும் ஒரு பெரிய ஆர்வத்தை இந்த கூட்டம் வந்து எனக்கு ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. இதில் வந்து நான் சில கவிதைகள் புரிஞ்சது, ரசித்தேன். சிலது ஏன் இப்படி எழுதியிருக்காரு அப்படின்றது இப்போ நான் படிச்சுட்டு நான் ரொம்ப நேரம் கேள்வி கேட்டு புரிஞ்சுக்கணுமான்ற ஒரு கேள்வி எனக்கு இருந்தது. நல்லா இருந்தது சார், கேட்டுக்கலாம். ஸோ ஆனால் அது எளிமையாக தான் இருக்குது. நான் அதை எளிமையாக பார்க்கலன்றது தெரிஞ்சது எனக்கு. அந்த உப்பு வியாபாரியோட அந்த ஒரு தெருவின் மௌனத்தை கலைச்சு அந்த உப்பு வியாபாரியோட கவிதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு சின்ன வயசுல ஒரு தள்ளு வண்டியில் முதுகில் இவ்வளோ பெரிய கட்டி வச்சுக்கிட்டு வெள்ளை பனியனை ஒரு ப்ளூ கலர் கட்டம் போட்டு லுங்கியை கட்டிக்கிட்டு ஒரு பெரிய மூட்டையில் உப்பு விற்றுட்டு போய் எங்கள் ஊரில் நான் பார்த்துருக்கேன். அப்போது உப்பு வந்து ஒரு கிலோ வந்து 1 ரூபாய் 50 பைசா வந்தது. எனக்கு அந்த சின்ன வயசில் ஒரு கேள்வி இருந்தது, இவ்வளோ பெரிய மூட்டை விற்றாலும் அவர் ஒரு 15-20 ரூபா கூட தேராது, இதை ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நான் அன்னைக்கு யோசிச்சிருக்கேன். ஆனால் இவர் சார் சொன்ன மாதிரி எல்லாரும் வேலைக்கு போனதுக்கு அந்த தெருவே அமைதியாக இருக்கிற அந்த அந்த இடத்துல ஒரு உப்பு வியாபாரியோட அந்த ஒரு வருகை வந்து அந்த தெருவை எப்படி கலைச்சதுன்னு அந்த விஷுவலை வந்து ரொம்ப அழகாக கிரியேட் பண்ணி நிறைய கவிதைகள் வந்து பார்க்கறது போல இருந்தது சார். நேரடியாக ஒரு பெரிய காட்சி, ஒரு அழகிய ஒரு நிஜமாக ஒரு ஃபோட்டோகிராஃபை பார்த்தது போல ஒரு பெரிய இதுவாக இருந்தது. ஒரு பெரிய தூண்டுற விதமாக இருந்தது சார். ஞாபகங்களை கூட்டி போகிற மாதிரி இருந்தது. முக்கியமாக எளிய மனிதர்களை பற்றி பேசும்போது எஸ் சார் சொன்னார், நீங்கள் சொன்னதில்லை, அது இந்த உலகம் சுத்த சாரதா சொன்னீங்க, இந்த உலகம் சுற்றுறதுனால நம்ம இருக்கிறத போல எளிய மனிதர்களால் தான் நம்ம இயங்குறோம்னு சொன்னது வந்து அது மிக அற்புதமான ஒரு sir. Thank you so much sir. இங்கே வந்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ரொம்ப நன்றி. வந்த அனைவருக்கும் நன்றி சார். நீங்கள் வந்து பேசுகிறீங்க சார். நன்றி.